ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய அக்ஷராபியாசம். கல்வி. சரியாயிருக்கின்ற பொருளை நமக்கு அறிய வேண்டுமானால் மேற்சொன்ன கோடுகளுக்குள்ள சப்தங்கள் எங்கிருந்து உற்பவிக்கின்றதோ அங்கேதான் பார்த்து படிக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு சரியாயிருக்கின்ற தத்துவத்தை கிரகிக்கலாம். அது எவ்விதமென்றால், இதோ ஒரு காகிதம். இதற்கு அகம்புறம், அதாவது உள்வெளி இருக்கின்றதென்றாலும் இதன் மேற்பாகத்திற்கு அகம்புறம் உண்டோ? இல்லை. எனில் இப்பொழுது நாம் இந்த காகிதத்தில் என்ன செய்திருக்கிறோம்? அரைவட்டம், அதாவது பிறை வடிவு போல் ஒரு வரைவு வரைந்திருக்கின்றீர்கள். அப்பொழுது இந்த வட்டம் வரைந்ததில் என்ன உண்டாயிற்று? உள்ளும் வெளியும் உண்டாயின. அதற்கு காரணம் என்ன? மேற்காண்பித்தபடி, அதாவது அரைவட்டம் வரைந்ததால். அப்படி வரையாவிட்டால் உள்ளும் வெளியும் உண்டாகுமோ? உண்டாவதில்லை. அப்பொழுது முதலில் உள்ளோ வெளியோ உண்டானது? உள்தான் முதலில் உண்டானது. உள் இல்லை என்றால் வெளியிருக்குமோ? இருக்காது. எனில் உள்ளோ வெளியோ பெரியது? வெளியாகும் பெரியது. ஆகவே உள் நிரம்பவும் சிறியதும் வெளி மிகவும் பெரியதுமாகின்றது. அப்பொழுது சிறியதிலிருந்துதான் மிகவும் பெரியது உண்டாகின்றது. அது எப்படி எனில், ஒரு விதையோ, அதாவது வித்தோ, மரமோ பெரியது? மரம்தான் பெரியது. விதை இல்லை என்றால் மரம் உண்டாகுமோ? உண்டாகாது. அப்பொழுது மிக பெரியதாயுள்ள மரத்தினுடைய அஸ்திவாரம் எது? விதை. இப்படியே மிக பெரியதாய் வெளியாயிருக்கின்ற உலகம் எவ்வளவோ சிறியதாகிய தன்னுள்ளிலிருந்தாகும் உண்டானது. ஆகையினால் உள்தான் முதலில் உண்டானது. அக்ஷராபியாசம் தொடரும். ஆத்ம வணக்கம்.